ஹலோ மக்களே, ஈவினிங் டைமில் நம்ம எங்கே சாப்பிட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாம்பே ஸ்வீட் ஸ்டாலில் சாட் ஐட்டம்லாம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஃப்ரான்ச்சைசி. ஸோ இங்கே தான் கைஸ் நம்ம வந்து சாப்பிட வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Got a monster inside of me. You better watch out if you ignite me. A road ahead of full prophecy.
So நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேல்பூரி. ஸோ 60 ருபீஸ் பேல்பூரி. இது சாப்பிட்றப்போ பார்த்தீங்கன்னா சீரியஸாகவே நல்லா இருந்துச்சு. குவான்டிட்டி வைஸ் அதிகமாகவே இருந்துச்சு. அந்த புளிப்பு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க போட்டிருந்த அந்த சம்சா எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு.
எப்படி இருக்கு ப்ரோ?
அடுத்தது நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா ஆலு சப்பாத்தி. ஸோ இது வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 90 ருபீஸ். 90 ருபீஸ்க்கு ஒர்த்தே கிடையாது. உள்ளே வந்து அந்த ஆலு சப்பாத்திக்கு வந்து இருக்கிறதே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டஃப்பு தான். அந்த ஸ்டஃப்பு எதுவுமே இல்லை. பட் ஆனால் அங்கே கொடுத்துருந்த அவங்க கேர்டில் வந்து ஒரு பூந்திலாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. அது சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பேல்பூரி ட்ரை பண்ணி பாருங்கள்.